Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி இருபத்தி எட்டு நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா ஒரு அனலைஸாக ப்ரெடிக்ஷனாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு கணேஷும் ஒரு ரூமுக்கு வர வச்சு, ஹோட்டல் ரூமுக்கு வர வச்சு அவங்கள லாக் பண்ணி ஆல்ரெடி வந்து அவங்க மேலே வந்து மயக்க ஸ்ப்ரே அடித்து அவங்கள மயக்கம் பண்ண வச்சுட்டாங்க. ஸோ இது என்ன பிளான் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் தப்பான உறவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கிரியேட் பண்ணி இந்த ஊருக்குள்ளே காமிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தான் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கலையரசி வந்து ஒரு பிளான் கொடுத்ததை அதை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு இருக்க ராஜி. ஸோ இதை வந்து கதிர் கண்டிப்பாக நம்ப மாட்டான். இதில் வந்து பொய் இருக்குது, அம்மா தான் ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிடும் அவனுக்கு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா மேலே ஒரு கோபம் வெறுப்பு தான் உண்டாகும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ அப்படி தான் வந்து நாளைக்கு எபிசோடு இருக்குது. ஆனால் ஊர் மக்கள்லாம் வந்து இதை நம்பிடுவாங்கப்பா, கண்டிப்பாக அதை நம்பிடுவாங்க. ஆனால் இதுலேருந்து எப்படி தப்பிக்க போகிறா அப்படிங்கிறது தான் தெரியல. ஒரு வேளை வந்து கதிரே வந்து இதுக்கு வந்து ப்ரூஃப் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அவள் கெட்டவ தான், தப்பான எண்ணத்தில் தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறா. ஆனால் அவர் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ண மாட்டா அப்படிங்கிறது வந்து அவ தெளிவாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கதிர் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்படி தான் நாளைக்கு எபிசோட் இருக்க போகுது. இவங்க கண்டிப்பாக மாட்டிக்குவாங்க அப்படிங்கிறது தான். என்ன பிளான் பண்ணாங்களோ ராஜேஸ்வரி அது நடந்துரும் அப்படிங்கிறது தான். ஆனால் அதை தாண்டி வந்து கதிர் சந்தேகப்பட மாட்டான் அப்படிங்கிறது எனக்கு ஸ்ட்ராங்காக தோணுது. ஸோ அப்படி தான் அடுத்தடுத்த எபிசோட் மூவ் ஆக போகுது. இன்னொரு சைடு சேரன் அனு அவங்களோட கதையில் வந்து அனு வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருக்கிறா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் வந்து சேரனுக்கு ஏதோ கிஃப்டெல்லாம் கையில் வச்சிருந்தா, ஆனால் அவன் வந்து நான் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஓகே சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கான். நல்ல பொண்ணாக இருந்தால் ஓகே சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அழுதுட்டு இருக்கிறா. ஸோ அது வந்து ஃபேக் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கப்பாளா அப்படிங்கிறது தெரியல. இவனே சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது நாளைக்கே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஹர்ட் ஆயிட்டா அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு வாய்ப்பு இருக்குதுப்பா. ஆனால் இதுதான் முக்கியமாக நடக்க போகுது. கதிர் வந்து என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகிறான் நாளைக்கு அப்படிங்கிறது தான் நம்ம நை பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கதிர் வந்து கோவப்படுவான்னு நினைக்கிறீங்களா? இல்லை நான் சொன்ன மாதிரி வந்து அவன் புரிஞ்சுப்பான், இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டான்னு ஸ்ட்ராங்காக நம்புவான்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.